வணக்கம், Radhakrishnan Farms க்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இன்னைக்கு பிப்ரவரி அஞ்சாம் தேதி அன்னைக்கு மூணு மாடு விற்பனை வர்றேன். இது ஒரு நாலு மாதம் ஃபஸ்ட்டு மாடுங்க. ஒரே ஒரு சுழி மட்டும் மின்னுக்கு தள்ளிக்குது. எல்லாமே நேற்று வீடியோவில் தெல்ல தெளிவாக சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் ஒருக்கா சொல்லிடலாம்னு சொல்கிறேனுங்க. இருபத்தி ஏழாயிரம் விலை, நாலு மாதம் சென உறுதி. மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா பெருவெட்டு, எல்லாம் தீனி தண்ணியே இல்லாமல் இந்த தோப்புக்குள்ள மேய்ஞ்சிட்டு கிடந்ததுங்க. மாடு தீவனம் எல்லாம் தீனி தண்ணியெல்லாம் போடையில் உங்களுக்கு மாடு வந்து நல்லா பக்குவமாக இருபத்தி ஏழாயிரம் சொல்லியிருக்கிறேன். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இது ஃபஸ்ட் மாடு. அடுத்து செகண்ட் மாடு. செகண்ட் மாடு பார்த்தீங்கன்னா நாலு நாலரை மாதம் தலையீத்து கெடேரி. இந்த தலையீத்து கெடேரி இருபத்தி ஏழாயிரம் போட்டிருந்தேன். நீங்கள் ஒரு கண்ணுக்குட்டி எடுத்தேன் இன்னும் ஆயிரத்தையும் கூட கம்மி பண்ணிக்கிங்க. அன்னாடு ஆயிரம் ஆயிரம் கம்மி பண்ணிட்டு தான் இருக்கிற விற்கிறீங்கன்னா அப்புறம் என்ன பண்ணுறது? கம்மி பண்ணித்தானுங்க அவனு. இருபத்தி ஆறாயிரம் கூட கொடுங்க. இதையும் கொண்டு போய் சந்தோஷமாக நீங்கள் வளர்த்தலாம். கெடேரி நாலு மாதம் உங்கள் வாடுக்கு மேய்ச்சிட்டே இருக்கலாம். ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு கன்று போட்டுக்கு நல்லா மடி வைக்கும் கன்று. தலையீத்தில் வந்து மடி நல்லா இருக்கும். அனுசரிச்சு தார கொண்டு போய் வளர்த்துங்க. அடுத்து மூணாவது சந்தன பிள்ளை. இது ரெண்டு நேரத்தை கறவை முப்பத்தி நாலாயிரம் போட்டிருந்தேன். ரெண்டு நேரத்தை கறவையும் சூப்பராக கறக்கு. இது மடியோடுறது இப்போ பால் கறந்துட்டேன். சரி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி இன்னொரு வீடியோலும் வந்தாலும் வரும் நைட் டயத்தில். அது எப்படிங்கிறத பார்க்குறேன். அது மூணு மாடு நான் யூடியூப்பில் போட்டாத்த. ஹே, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாதம் மூன்றரை மாதத்துலேருந்து வச்சுக்கலாம். நீங்கள் முப்பத்தி நாலாயிரரூவா கொடுங்க தர்றேன். மூணு சனமாடு வேணும்னாலும் கேளுங்க. சிந்து டைப் நல்லா கறந்து ஓடும். ஒரு மூட்டை பருத்தி விதையெல்லாம் தின்னுச்சிங்கன்னா மாடு அடையாளமே தெரியாமல் ஆயிடுச்சு. வேணுங்கிறவர்கள் தொடர்புங்களுக்கு தாராளமாக தரேன். மூணு சனமாடு இன்றைக்கி நம்ம வீடியோவில் Radhakrishnan Farms இல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. இன்னொரு காம் ஃபோன் நம்பர் சொல்லிடுறேன், தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. நன்றி, வணக்கம்.